வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன டாப்பிக்கில் பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காரும்போது சரியாக எப்படி உட்கார்றது, நம்ம கம்ப்யூட்டர் முன்னாடி ரொம்ப நேரம் உட்கார்றதுனால அந்த நம்மளோட போஸ்டர் ப்ராப்பராக இல்லை அப்படின்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம அவாய்ட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக நம்ம எப்படி கரெக்டாக உட்கார போகிறோம் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாலே வந்து நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இன்னைக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கம்ப்யூட்டர் முன்னாடி ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதில் மெயினாக இந்த எஸ்பெஷலி ஐடி ப்ரொஃபஷனல் கம்ப்யூட்டரில் அதிகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்குது. ஸோ இவங்க வந்து ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கரெக்டாக எப்படி உட்காந்துருந்தா நம்ம அந்த ப்ராப்ளம்ஸை ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சேரோட குவாலிட்டி, நம்ம வந்து எந்த மாதிரி சேரில் உட்காடுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நம்ம நார்மலாக இருக்கிற அந்த பிளாஸ்டிக் சேரோ இல்லை ஒரு ஸ்டூலோ அதெல்லாம் போட்டு உட்கார்றதை தவிர்த்துக்கணும். கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறதுக்குன்னே நம்மளுக்கு பிரத்யேகமாக அதுக்குன்னே கம்ப்யூட்டர் டேபிளுக்கு சேர்த்து ஒரு சேர் விற்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீல்ஸ், அந்த ரொட்டேட்டிங் இது எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சேர்ஸ் வந்து பயன்படுத்துறது நல்லது. ஸோ அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்ற மாதிரியே அந்த சேரை செட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ என்னன்னா, நம்ம ரொம்ப நேரம் கம்ப்யூட்டர் முன்னாடி ஒர்க் பண்ணுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போஸ்டரில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஒர்க்கும். ப்ளஸ் அதே மாதிரி நம்ம ஒரு விஷயத்த வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றப்ப அதை வந்து நம்ம கண்டிப்பாக கவனிக்க மாட்டோம். ஸோ இதனாலேயே நிறைய பிரச்சனைகள் வருது. இப்போ என்னன்னா, மெயினாக என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து முதுகு வலி வரும், கழுத்து வலி வரும். ரெண்டாவது தசைப்பிடிப்பு, ரொம்ப நேரம் உட்கார்றதுனால தசைப்பிடிப்பு வரும். ரெண்டாவது, நீங்கள் கழுத்தைய ஒரு பக்கமாக திருப்பி வச்சுருந்தீங்கனாலோ இல்லை நேராக இப்படி பார்த்தீங்கனாலோ உங்களுக்கு வந்து கண்களும் ஸ்ட்ரெயின் ஆகும். ஸோ அதனாலையும் பிரச்சனைகள் வரும். நம்ம வந்து மெயினாக என்ன இதில் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே எந்த ஒரு இடத்துல இருந்தீங்கனாலும் நீங்கள் எந்த ஒரு பொசிஷனில் இருக்கீங்கன்றதுல எப்பயுமே கவனமாக இருங்க. ஸோ அது நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்பையா இருக்கலாம், இல்லை ஒரு ஒர்க்கிங் பிளேஸில் நீங்கள் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருக்கிறப்பையா இருக்கலாம், இல்லை தூங்கும்போது. ஸோ நம்மளோட பொசிஷனில் நம்ம கவனமாக இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் வரக்கூடிய. பெரும்பாலும் என்ன பண்ணுவோம், கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்தோன்னா முன்னாடி குனிவோம், அப்படி இல்லைன்னா தலையை இப்படி நிமிர்ந்து பார்த்துட்டே இருப்போம். பெரும்பாலும் இந்த மாதிரி தான் உட்காந்துருப்போம். ஸோ இதை எல்லாமே நம்ம தவிர்க்கணும். இந்த சேரில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஏற்ற ஹைட்டை செட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஹைட் இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கரெக்டான ஒரு இந்த ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய சேராக வாங்கிக்கணும். ஸோ அதே மாதிரி அந்த பேக்கில் வந்து டில்ட் ஆகுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த பேக் டில்ட் ஆச்சு அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டான ஒரு இது இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து ரொம்ப நேரம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வந்து ஒரு இடையில அப்பப்போ கொஞ்சம் சிறிது நேரம் ஓய்வு எடுக்கணும். நீங்கள் வந்து எந்திரிச்சு நடக்கிறது, கை கால் அசைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கோ இல்லை ஒரு மணி நேரத்துக்கோ அட்லீஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அந்த தசைகள் எல்லாமே வந்து ரிலாக்ஸ் ஆகும். இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம இந்த ஹிப்பு வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஹிப்பு வந்து அந்த சேரை ஒட்டி நல்லா அந்த சேரோட பேக் ரெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒட்டி இருக்கணும். ஸோ அதுக்கும் அந்த நம்மளோட பின்னாடி இருக்கிற முதுகு பகுதிக்கும் அந்த சேருக்கும் கேப் இருக்கக்கூடாது. ஸோ இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சேரில் சாயாமல் நேராகவே உட்காந்துருந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் தசைப்பிடிப்பு வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கால்களை வந்து தரையில் ஊனி இருக்கணும். காலை வந்து தொங்க போடக்கூடாது. அதே மாதிரி அந்த சேரோட ரெஸ்ட் இருக்கும் காலில், லெக் ரெஸ்ட், அதுலேயும் வைக்கக்கூடாது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காலை ஊனலை அப்படின்னு தொங்க போட்டீங்க அப்படின்னா ரத்த ஓட்டம் சீராக இருக்காது காலுக்கு. அதே மாதிரி கால் வலிக்கவும் செய்யும். ரெண்டாவது, நீங்கள் அந்த கால் இருக்குது பார்த்தீங்களா, சேரோட கால், அதில் போய் உங்களோட ஃபீட்டை வச்சிங்க அப்படின்னா உங்களோட முட்டி மடங்குற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப நேரம் மடக்கியே வச்சுருந்தீங்கனாலும் அதுவும் உங்களுக்கு வலியை ஏற்படுத்தும். அதே மாதிரி இது தவிர என்னென்ன நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னா, உங்களோட டேபிளில் இருக்கிற பொருட்கள். ஸோ இது உங்களுக்கு ஒரு ஸ்டேப்லர் தேவைப்படலாம், இல்லை ஒரு பென் தேவைப்படலாம், வேறு ஏதாவது ஸ்டேஷனரி பொருட்கள் எது வேணாலும் தேவைப்படலாம், ஒரு ஃபைல் தேவைப்படலாம். இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ரொம்ப பக்கத்தில் வச்சுக்கிறது நல்லது. ரொம்ப தூரமாக எட்டி எட்டி எடுக்காம ரொம்ப பக்கத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எடுக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் சேரை மூவ் பண்ணிட்டு எந்திரிச்சு போய் அந்த பொருளை எடுத்துட்டு திருப்பி வந்து உட்காரலாம். அது உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனாகவும் ஆயிரும், மசில்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக ஒரு மூவ்மெண்ட் இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெயின் பண்ணி நீங்கள் ஒரு இது பண்ணி எடுக்க வேண்டியதில்லை, சரிங்களா? அதே மாதிரி மவுஸ் பேடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரெஸ்ட்டோட வரும். ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ஹேண்ட் ரெஸ்ட்டோட இருக்கிறதுல நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கை வலி இல்லாமல் இருக்கும். ஸோ கை வந்து என்ன ஆகும்னா நியூட்ரல் பொசிஷனில் வச்சிருக்கிறது. நியூட்ரல் பொசிஷன்னா நம்ம அந்த ஃப்ளாட்டாக அதே லெவலில் வச்சிருக்கிறது. மவுஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா இப்படி வச்சு யூஸ் பண்ணுவோம், இல்லை இப்படி வச்சு யூஸ் பண்ணுவோம். ரொம்ப நேரம் இப்படியே வச்சிருந்தோம், கையை இப்படியே வச்சிருந்தோம்னாலும் இப்படியே வச்சிருந்தாலும் கை வலி வர ஆரம்பிக்கும், இந்த மணிக்கட்டில் வந்து வலி வரும். ஸோ இதை வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு அந்த பேட் வச்ச எலிவேஷன் மாதிரி இருக்கும், நான் அந்த பிக்சரில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருந்ததெல்லாம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கை ஸ்ட்ரெயின் ஆகாது. ஸோ இது ஒரு விதமாக நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் இந்த டேபிள் இருக்குது பார்த்தீங்களா, கம்ப்யூட்டர் டேபிள், அதுக்கு கீழே ஒரு இடம் இருக்கும், காலி இடம். அது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க கால் வைக்கிறதுக்கான இடம். அதில் போயிட்டு நீங்கள் பொருட்களை அடுக்கி வைக்கக்கூடாது. ஒரு ஷூ ஸ்டாண்டோ இல்லை, நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், நிறைய பொருட்கள் தேவையில்லாத பொருட்கள் இல்லை புக்ஸு அந்த மாதிரிலாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா காலை வந்து அப்பப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறதுக்கு அந்த இடம் தான் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட பொசிஷனை வந்து அப்பப்போ மாற்றிக்கிறது நல்லது. இல்லை ஒரே பொசிஷனில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல மசில் கிராம்ப் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்க்ரீன் வந்து ரொம்ப லோ ஹைட்டில் வச்சுருந்தீங்க, நீங்கள் வந்து ரொம்ப ஹைட்டில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் குனிஞ்சே பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு நெக்கு ஸ்ட்ரெயின் ஆகும். ரெண்டாவது உங்களுக்கு கண்ணும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் இருக்கும். அதே மாதிரி ஒரே பக்கமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு பக்கமாக திரும்பியே பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அப்பயும் வந்து உங்களுக்கு கழுத்து வந்து ஒரே பக்கமாக திரும்பி வச்சிருக்கும் போது ஒரு side of the muscle, neck muscle வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகும். ஸோ அதையும் நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் ஸ்ட்ரெயிட்டாக வச்சிங்கன்னா. அதே மாதிரி ரொம்ப ஸ்க்ரீன் ஹையராக இருந்துச்சுனாலும் நீங்கள் இப்படி பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்படி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு நெக்கு ஸ்ட்ரெயின் ஆகும். அதே மாதிரிங்க நம்ம ஸ்க்ரீனோட அளவு நீங்கள் உட்கார்ற சேர்ல இருந்து எந்த அளவுக்குள்ள இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 30 இன்ச்சஸ், அந்த 18 இன்ச்சில் இருந்து 30 இன்ச்சு வரைக்கும் அந்த உங்களுக்கும் ஸ்க்ரீனுக்கும் தூரம் இருக்கணும். ஸோ அதுக்கு மேலே இருந்துச்சுனாலோ இல்லை அது கம்மியாக இருந்துச்சுனாலோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஸ்க்ரீனோட டாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாப் வந்து உங்கள் கண்ணோட லெவல்ல இருந்து கொஞ்சம் குட்டியாக கொஞ்சம் கீழே இருக்கணும். நம்ம கம்ப்யூட்டர் பயன்படுத்தும் போது நம்மளோட கை இந்த எல்போ இருக்குது பார்த்தீங்களா, அந்த எல்போ வந்து 90 டிகிரிகள் 90 டிகிரிஸில் பிளேஸ் ஆகிருக்கணும். இது வந்து கை வந்து இப்படி நீளமாக வச்சிங்கனாலோ இல்லை இப்படி நீங்கள் வச்சு குனிஞ்சு பார்க்குறீங்கனாலோ இந்த இடம் ஸ்ட்ரெயின் ஆகும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கை வலிக்கும். நம்மளோட இதனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா குவாலிட்டி ஆஃப் ஒர்க்கு குறையும். நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க, முக்கியமான ஒர்க்கு. ஸோ உங்களுக்கு ஒரு உடல் உபாதை வந்தது அப்படின்னா உங்களால் அது ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியாது. உங்களை அறியாமையே அது வந்து ரொம்ப சிவியராக டெவலப் ஆயிரும். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் ஒர்க்கில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. ஸோ அப்போ இதாகும். அதே மாதிரி நம்ம இப்போ தலையை வந்து குனிகிறோம் பார்த்தீங்களா. ஸோ ஒவ்வொரு தடவை குனியும் போதும் ஒரு 6 கிலோ வெயிட் வந்து கூடும்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு இன்ச்சு குனிஞ்சு குனிஞ்சு பார்க்குறீங்க அப்படின்னா 6 kilograms wait வந்து உங்கள் தலை வந்து ஹெவியராக ஃபீல் பண்ணும். அதே மாதிரி ஒரு 2 இன்ச் குனிகிறீங்க அப்படின்னா அது வந்து அப்படியே டபுள் ஆகும், 8 ஆகும். அப்புறம் 3 இன்ச்சஸ் போனீங்கன்னா even up to 20 kgs weight வந்து உங்கள் கழுத்து மேலே வச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ப்ராப்பர் பொசிஷனில் உட்காந்தோம் அப்படின்னா நம்ம இதை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஒரு சாய்ஸ் இருக்கு. You can நம்ம வந்து நம்ம உடம்பை பார்த்துக்கிறதுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு. அதை வந்து நம்ம கரெக்டாக செயல்படுத்தணும் அப்படின்னா நம்மளோட ஒர்க் எஃபிஷியன்சியும் அதிகமாகும், நம்மளோட உடல் நலமும் நல்லா இருக்கும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதனால ஸோ நம்மளோட ஹெல்த் சரியா இல்லை அப்படின்னா நம்மளால எதுவுமே வந்து செய்ய முடியாது. ஸோ அதனால தயவு செய்து உங்களோட பொசிஷன்ல ஒரு ஃபோக்கஸ் வைங்க. அதே மாதிரி மற்ற விஷயங்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் என்னென்ன பண்ணணும், எப்படி வந்து நம்ம உடலை பாதுகாக்கிறது, எப்படி நோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது, நோய்கள்ல இருந்து எப்படி விடுபடுறது, இது போன்ற வீடியோக்கள்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம்.